தேவனுடைய பலத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலிருந்து சில சம்பவங்களை பார்க்க போகிறோம். கடைசிய பதினாலாம் அதிகாரத்தில் அவர்கள் மோசேயினிடத்தில், அதாவது கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அதோட முடியுது. அடுத்த அதிகாரம் ஸ்டார்ட் ஆகும் பொழுது பாடலோடு ஸ்டார்ட் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியில் வந்து இஸ்ரவேல் புத்திரர், மோசே, இப்போ எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டை எழுதி வச்சிருக்கிறாங்க. அதில் என்னெல்லாம் பாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காரியங்களை பாடுறாங்க. அதில் குறிப்பாக பதினோராவது வசனம் என்னென்னா, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? இந்த ஜனங்கள் யாருமே ஆண்டவர் யாருன்னு அதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. நானூறு வருஷம் அடிமையாக இருந்தவங்க இப்போ தான் அந்த அற்புதங்களை பார்த்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள். உடனே தன்னுடைய பாடலில் இந்த பாட்டை பாடுறாங்க, உங்களுக்கு ஒப்பானவர் யார்? அப்போ தேவனை குறித்து அவங்க பாடுறாங்க. பாடும் பொழுது நிறைய காரியங்களை பாடுறாங்க. ப அதில் மூணு காரியம் போட்டிருக்காங்க பாருங்க. அதில் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய உமக்கு ஒப்பானவர் யார்? வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருந்தார். அவங்களுடைய பழக்க வழக்கம் வேற, கர்த்தர் பண்ணின யுத்தம் வேற, ஆண்டவர்களை விடுவிப்பதற்கு செய்த செயல்கள் வேற. அப்போ தேவனை இன்றைக்கு நம்ம எப்படி பாடுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எல்லா ஜனங்களும் அவ அவரவர் தெய்வங்களை பாடுகிறார்கள். நாம கர்த்தரை எப்படி பாடுகிறோம்? அவர்கள் வெற்றி சிறந்ததை பாடினார்கள். வாழ்க்கையில எந்த இடத்துல அவங்க வெற்றி அனுபவித்தாங்களோ அதை சொல்லி படிச்சாங்க. கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறக்க பண்ணினார், நமக்கு விரோதமாய் வந்த குதிரையும் குதிரை வீரனையும் கடலில் அமிழ்த்து போட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு தந்த வெற்றியை நம்ம பாடணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அந்த பாடலை நம்ம பாடணும். நமக்கு ஆண்டவர் எதிலெல்லாம் ஜெயம் கொடுக்கிறார்ன்றதை நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில அனுபவிக்கணும். நம்முடைய தேவன் என்னைக்குமே தோற்று போகிறவர் அல்ல, நம்மையும் தோற்று போக விடுகிறவரும் அல்ல. ஒவ்வொரு நாளும் நமக்கு வெற்றி கொடுக்கிறார். இப்போ ஒரு ஒரு போராட்டம், கடன் பிரச்சனை, அதுலேருந்து ஆண்டவர் தப்பு வைக்கிறார்னா அது ஒரு வெற்றி. ஒரு வியாதி, அதுலேருந்து தப்பு வைக்கிறார்னா ஒரு வெற்றி. ஒரு பாவ போராட்டம், பாவம் செய்யக்கூடிய ஒரு ஒரு டெம்டேஷன் வருது, அதிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்துட்டார்னா அது ஒரு வெற்றி. இவைகளை நாம் பாட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது சந் சந்தோஷமா இருக்கிறவன் சங்கீதம் பாடுவான். அப்போ அந்த ஜனங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு அவங்க பாட்டு பாடுறாங்க. அதை செய்த நன்மைகளை சொல்லி சொல்லி, ஏன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய எல்லையை தாண்டி வந்துட்டாங்க. இனி இவர்கள் நினைச்சாலும் எகிப்துக்கு திரும்பி போக முடியாத அளவுக்கு கர்த்தர் அவர்களை வெளியில கொண்டு வந்துட்டார். இப்போ அதுக்கான அடையாளம் என்னன்னா, மீட்கப்பட்டிருக்கிறான் ஒரு மனுஷன் அப்படின்னா முதல் அடையாளமே அவன் கர்த்தரை பாடுவான், அவன் வெக்கப்பட மாட்டான். எல்லாரும் இது வரைக்கும் பாருங்க, இது வரைக்கும் இந்த ஜனங்கள் இப்படி பாட்டு பாடுவான், பாட்டு பாடின ஆட்கள் கிடையாது. அத்தனை பேர் செங்கமால நீங்க பார்த்துருப்பீங்கல்ல, செங்கமால வேலை செய்கிறவனுக்கெல்லாம் வாழ்க்கையில சந்தோஷன்றதே கிடையாது.
நான் அவனுக்கு சந்தோஷம் எப்போ அப்படின்னாச்சுன்னா சம்பளத்தை வாங்கணும், தண்ணியை போடணும், தூங்கணும், அதான் அவனுக்கு சந்தோஷம். அவங்களுக்கு சந்தோஷமே கிடையாது, ஃபுல்லாக வேலை தான். அந்த அந்த அங்கே வேலைக்கு செய்கிறவங்ககிட்ட விசாரித்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவன் நினைப்பு எல்லாமே வேலை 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 அதுலேயே தான் இருக்கும். அதை தாண்டி அவன் வேற எதையுமே சிந்திக்க மாட்டான். அந்த வேலை தான், அப்படியே தான் இருப்பாங்க. இப்போ ஆண்டவர் அங்கிருந்து அவங்கள வெளியில கொண்டு வந்துட்டார். இனி அவர்கள் அந்த வேலைக்கே ஃபர்ஸ்ட் போக வேண்டாம். அந்த அடிமையிலிருந்து கர்த்தர் விடுதலை விடுதலையாக்கி வெளியில கொண்டு வந்தார். அவங்க அப்படியே திரும்பி பார்க்குறாங்க, இத்தனை வருஷம் நம்ம இந்த அடிமைத்தனத்தில் தானடா இருந்தோம், இதுலேருந்து கர்த்தர் நம்மளை விடுதலை ஆக்கிட்டாரேன்னு சொல்லி அதை பாடுகிறார்கள். ஆனால் நம்ம காலத்தில் நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் பாடல் பாடணும். இப்போ முன்னாடி நின்று பாடல் நடத்தக்கூடிய அந்த நபருக்கு தெரியும், பா அவர் மட்டும்தான் பாடிக்கிட்டு இருப்பார். கீழே இருக்கிற கூட்டம் அது யாருக்கோ இவங்க முன்னாடி பாடுறவருக்கும் உட்காந்துருக்கிற ஆளுக்கும் சில நேரங்களில் ஒரு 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 கனெக்ஷனே வராது. இவங்க பாட்டுக்கு இப்படி உட்காந்துருப்பாங்க, கை தட்ட மாட்டாங்க. ஒரு சந்தோஷம். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அந்த அந்த பாட்டை பாருங்க, முதல்ல எழுதும் பொழுது சந்தோஷமாய் பாடினார்கள். அதுலேயும் குறிப்பாக பெண்களை பற்றி எழுதுகிறது. அந்த மிரியாமை குறித்து எழுதும் பொழுது எப்படி இருபதாம் வசனம் சொல்லுகிறது, ஆரோனின் சகோதரி ஆகிய மிரியாள் என்னும் மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டாள். அதாவது எல்லாரும் சாதாரணமாக பாட்டு படித்தா இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தம்பூர் எடுத்து, தம்பூருனா நம்ம ட்ரம் அடிக்கிறோம்ல ட்ரம், அப்போ இவர்கள் இதை கொண்டுட்டு போயிருந்துருக்கிறாங்க, வீடுகளில் வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு. இல்லைன்னா எங்கேருந்து கிடச்சிருக்கும் இவங்களுக்கு? கடலை தாண்டி போகும்போது இவங்களுக்கு கிடச்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அதை வீட்டில் வச்சுருந்துருப்பாங்களா, அது எங்கேருந்து அவங்களுக்கு கிடச்சிச்சின்னு தெரில. தம்பூர்களை எடுத்துக்கொண்டார்களாம். அது மட்டும் இல்லை, அடுத்து சகல ஸ்திரீகளும் தம்பூர்களோடும் நடனத்தோடும் அவளுக்கு பின்னே புறப்பட்டு போனார்கள். எல்லாம் ஆடி பாடி கர்த்தரை துதிச்சிருக்கிறாங்க. எப்போ எவ்வளோ பெரிய சந்தோஷம் அவர்களுக்குள்ளே இருந்திருக்கும். இன்னைக்கு ஏன் சபைகளில் நிறைய பேர் பாட்டு பாட மாட்றாங்க தெரியுமா? ஏன்னா பாட்டு பாடணும் அப்படின்னா வாய் திறக்க மாட்டேங்குது. சில பேருடைய வாயெல்லாம் அப்படியே அடைச்சிருது. நம்ம கிறிஸ்தவத்தில் இன்னொரு பழக்கம் இருக்குது, என்ன தெரியுமா? கீழே இருக்கும்போது பாட்டு பாட மாட்டாங்க. அவங்கள மேடைக்கு ஏற்றி மைக்கை கையில் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பேசுகிற பேச்சும் அவங்க பாடுற பாட்டும் கீழே இருக்கிறவங்க யாருமே பாட முடியாது. அவங்க அப்படிப்பட்ட சில பேர் இருக்கிறாங்க. அவங்க போய் பாட்டு பாடும்போது சத்தம் வரும். ஏன் நாங்கள் ஊழியர்களாக கூடி ஜெபிக்கும் போது அதில் ஒரு ஊழியக்காரர் உண்டு. அவர் எப்போ வந்தாலும் தூங்கிக்கிட்டே இருப்பார். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, கன்வென்ஷன் மேடையில் உட்காந்தாலும் தூங்கிடுவார். பிரசங்கம் ஆடிக்கிட்டு இருக்கோம், அவரு தூங்கிடுவார். அப்படிப்பட்ட ஆள். ஆனால் அவர் கையில் மைக்கை கொடுத்து நீங்கள் ஏதாவது பாட்டு பாட்டு பாடுங்க அப்படின்னாச்சுன்னா அப்போ பயங்கரமாக போகும். அல்லேலியா சொல்லுங்க அப்படிம்பார். யாரும் சொல்லலை, ஆளே இல்லையா அப்படிம்பார். ஆனால் அதே நேரம் வேற யாராவது பாட்டு நடத்தும் பொழுது உட்காந்துருக்கிற கூட்டம் எப்படி உட்காந்துருக்கும்னா அது பாட்டு உட்காந்துருக்கும். அவர் பாட்டு படித்தா என்ன, படிக்காமல் போனால் நமக்கு என்ன முதல்ல நம்ம கீழே இருந்து நல்ல கையை தட்டி பாட்டு பாட பழகணும். அதில் வசனம் சொல்லுகிறது, அந்த மிரியாம் தம்புருவை எடுத்து அவள் இசைத்து பாட்டை பாட ஆரம்பிச்சாங்க. ஆண்டவர் நமக்கு ஒரு தம்புரு கொடுத்துருக்கிறார். சங்கீதம் நூற்றம்பதுல பார்க்குறோம், ஓசையுள்ள கைத்தாளத்தோடும் பேரோசையுள்ள கைத்தாளத்தோடும் கர்த்தரை துதியுங்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் எத்தனை பேர் கை தட்டுறாங்க பாட்டு பாடும்போது? நீ பார்த்துருக்கீங்களே, எல்லாம் அப்படியே உட்காந்துருக்கும், பேக்கு போல் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கும். எதுக்கு? அது சில நேரங்களில் நம்ம யோசிப்போம், இவங்க எதுக்கு சர்ச்சைக்கு வந்திருக்காங்க அப்படின்றதே நமக்கு தெரியாது. அப்படி போட்டு வர்ற வழியில எவனோ அடித்து அனுப்பினது போல் உட்காந்துருக்கும், அப்படி உட்காந்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மாற்றணும். நாம் கீழே இருந்தாலும் சரி மேலே இருந்தாலும் சரி, கர்த்தரை பாடும் பொழுது எப்பொழுதுமே உற்சாகமாக இருக்கணும். அதில் ஒரு பெண்ணை, அதாவது எத்தனையோ பேர் போனாங்க, யாரையும் குறிப்பிடாமல் இந்த பெண்ணை மட்டும் ஆண்டவர் ஏன் குறிப்பிடாருன்னா, இந்த பெண் ஒரு வித்தியாசமாய் தம்புரு எடுத்து நடனம் பண்ணி உற்சாகமாய் பாட்டு பாடினதுனால அந்த பெண்ணோட பேரை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். அந்த பெண் செய்த அந்த செயலை பின்னாடி வந்தவர்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. பொதுவாகவே பிசாசு ஓடுறது, நீங்கள் கைத்தட்டினா பாட்டு பாடினாலே பிசாசு ஓடிடும். பிசாசு பிடித்த அந்த ஜனங்களை நீங்கள் கவனித்து பாருங்க. நீங்கள் கைத்தட்டி சத்தம் போட்டு பாட்டு பாடும்போது அவங்களுக்கு மேலே நெருப்பள்ளி போட்டது போல இருக்கும். அப்போவே அவங்க உள்ள ஆரம்பிச்சிடும் இல்லையா? நீங்கள் கவனிச்சு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ பிசாசு விரட்டணும் அப்படின்னாச்சுன்னா சிம்பிள் மெத்தட் என்ன, அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்கள சென்டரில் உட்கார வச்சு சுற்றி நின்றுக்கிட்டு நல்லா கையை தட்டி பாட்டு பாடினாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக ஆடும், ஆட்டோமேட்டிக்காக கீழே விழும், ஆட்டோமேட்டிக்காக வெளியில் ஓடிடும். ஆனால் நிறைய பேர் என்னென்னா, நிறைய பேர் பாட்டே பாட மாட்றாங்க. பாட்டே இன்றைக்கி சபைகளில் வந்தீங்கன்னா ஒன்று அவங்க மனதார படிக்கிறது இல்லை, மியூசிக்கை போடுறாங்க, மைக்கை பிடிச்சி கத்துறாங்க. ஆனால் கர்த்தர் விரும்புகிறது என்னென்னா, மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுகிற அந்த பாடலை கர்த்தர் விரும்புகிறார். அதனால் அந்த பெண் பாடல் பாடினாங்க, நடனம் பண்ணினாங்க, அந்த பெண்களும் சேர்ந்து சந்தோஷப்படுகிறார்கள். அப்போ ரட்சிப்பு என்பது எவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் சந்தோஷப்படணும், நல்ல பாடல்களை பாடணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். சிலருடைய பாடல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா உண்டு, சாத்தூரில் இருந்தாங்க. அவங்க பாட்டு படிப்பாங்க பார்க்கணும், அப்படி புக்கை விரித்து வச்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம படித்தோம்ல, இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன். அவங்களுக்கு ராகமும் தெரியாது, தாளமும் வராது. அவங்க என்ன சொல்லுவாங்க, இயேசுவாலே பிடிக்கப்பட்டவன் அவர் இப்படி தான் இருக்கும். இது அவங்க நம்ம நினைப்போம் நம்ம படிக்கிறாங்கன்னு, ஆனால் அவங்க அதை தான் பா அதான் பாட்டு அவங்களுக்கு. அப்படி அப்படி படிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம நம்ம நினைப்போம் இவங்க என்னடா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னுச்சுன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சது அதுதான், அவங்களால அதான் பண்ண முடியும். ஆனால் அந்த பாடலின் சத்தத்தை தேவன் கேட்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் வந்து நல்ல ராகம், நான் இன்னைக்கு சினிமாவில் படிக்கிறவங்க நல்லா ராகமாக படிக்கிறாங்க. அவன் முறைப்படி சங்கீதம் படிச்சிருக்கிறான், அவனுக்கு நல்ல டியூன் இருக்குது, பேஸ் நல்ல குரல் இருக்குது, சரியான என்ன சொல்லுவாங்க ஸ்கேல், சரியான ரிதம், இதில் படிப்பாங்க.
ஆனால் இவங்கள் இத்தனை பேர் நல்லா படித்தாலும் அதில் தேவன் சந்தோஷப்பட மாட்டார். அவர் யார் யார் படிக்கிற பாட்டில் சந்தோஷப்படிப்பார்னா, ராகம் தெரியாட்டாலும் பரவாயில்ல, எதுவும் தெரியாட்டாலும் பரவாயில்ல, மனசுல கர்த்தரை நினைச்சி உற்சாகமாக படிக்கிறவனுடைய அந்த பாடலை கேட்டு தேவ பிரசனம் இறங்கி வரும். ஆனால் இன்னைக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா, நல்ல ராகத்தில் படிக்கணுன்றதுனால சினிமாக்காரனை போல ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி தேவ பிரசனமே அங்கே இருக்காது. நல்ல மியூசிக் இருக்கும், நல்ல இனிய குரல் இருக்கும், திறமை இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அதில் வந்து தேவனுடைய அந்த விடுதலை, தேவனுடைய சு சுகம் இதெல்லாம் இருக்காது. நீங்கள் பழைய ஏற்பாட்டில் நம்ம படிச்சுட்டு வரோம், பின்னாடி போக போக தெரியும். ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சுரமண்டலக்காரனை வர சொல்லுங்க அப்படிம்பாங்க. அப்போ தியானத்தோடு அவர்கள் மியூசிக் போட்டாங்கனாலே அற்புதங்கள் நடக்கும். நம்ம பைபிளில் பார்க்குறோம், தாவீது அந்த அதுக்கு அந்த அது என்ன கிட்டார், அந்த காலத்து கிட்டார், அதை அப்படி வாசிச்சானாலே சவுலுக்குள்ளே இருக்கிற பிசாசு ஆடும். இன்னைக்கு இதை போட்டு டும்மு டும்முன்னு அடிக்கிறாங்க, எந்த பேயும் அசைய மாட்டேங்குது. நீ நீ என்ன வேணாலும் வாசிப்ப. அப்போ என்ன மேட்டர்னா, வாசிக்கிற அந்த இசைக்கருவியில் இல்லை விஷயம், வாசிக்கிறவனுடைய உள்ளத்துக்குள்ள இருக்குது விஷயம். மிரியாம் சந்தோஷப்பட்டார்கள். அந்த அந்த தம்புரு எடுத்து அடிச்சாங்க, நடனம் பண்ணினாங்க, கர்த்தரை சந்தோஷமா பாடினாங்க. அவங்க அப்போ பாடும் போது அந்த காரியங்களை சொல்லுகிறார். அவங்க அந்த அம்மா பாடின ஒரு ரெண்டு வரியை மட்டும் ஆண்டவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அவங்க என்ன சொன்னாங்களாம்? கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார் என்று பாடினார்கள். முதல்ல படித்த பாட்டு மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள். இந்த இந்த பெண்கள் தனியா அவங்க சந்தோஷம். ஏன்னா லட்சக்கணக்கான பேர் போறாங்க இல்லையா, முன்னாடி போறது யுத்த வீரர்கள் போறாங்க, சென்டர்ல குழந்தைகள் இவங்கெல்லாம் போறாங்க, பின்னாடி அதாவது இந்த வயதானவங்க எல்லாம் முன்னாடி, பின்னாடி அதுக்கு போகாத மற்ற நபர்கள் போவாங்க. அப்போ இந்த கேப்புட்டு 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 போகும்பொழுது இந்த பாடல் பாடுகிற இந்த இதெல்லாம் இருக்குது. நம்ம ஊர்லேயும் இந்த மாதிரி சில வழக்கங்களை வச்சிருக்கிறாங்க. கேரள் ரவுண்டில் பாட்டு பாடுவாங்க, அப்புறமேல அடக்க ஆராதனைக்கு கொண்டுட்டு போகும்போது பாட்டு பாடுவாங்க, அப்புறமேலு என்ன சொல்லுவாங்க, அந்த பவனி ஓசன்னா அந்த பவனியில் பாட்டு பாடுவாங்க. இதெல்லாம் நம்ம பாட்டு பாடுறது இன்னைக்கு நிறைய பேருக்கு அது வெக்கமாக இருக்குது. தெருக்களில் நின்று பாடல் பாடுவது நிறைய பேருக்கு வெக்கமாக இருக்குது, பாட்டு பாட மாட்டாங்க. என்ன காரணம்னா, இவர்கள் அந்த வெற்றியை அனுபவிக்கலை. கர்த்தரிடத்திலிருந்து தேவன் தந்த வெற்றியை மனதார அனுபவிக்கிறவர்கள் வாயை திறந்து நல்ல பாடல் பாடுவார்கள். கர்த்தரை பாடுங்கள். அதாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் தேவனாய கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு, உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் உனக்கு தருவார். அப்போ கர்த்தரை நாம் பாடுவது ரொம்ப முக்கியம். அடுத்ததை நம்ம பார்க்குறோம், அவர்கள் வாழ்க்கையில முத முதல்ல ஒரு இடத்த சந்திக்கிறாங்க. அந்த கடலை தாண்டி வந்த அந்த இடம் எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாறான்னு அந்த இடத்துக்கு பேரான், கசப்பு நிறைந்த இடம்.
இது எதை காட்டுகிறது? கசப்பு நிறைந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. குடிக்க தண்ணி இல்லை. தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை குடிக்க முடியல, அது கசப்பாக இருக்குது. இந்த ஜனங்கள் இவ்வளவு நாள் சந்தோஷப்பட்டாங்கல்ல, இவ்வளவு நாள் சந்தோஷப்பட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கசப்பான அனுபவம் வந்த உடனே முறுமுறுத்தார்கள். பைபிள் எப்படி போட்டிருக்கு பாருங்க. அவர்கள் மோசேக்கு விரோதமாக, இருபத்தி நாலாம் வசனம், ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து எண்ணத்தை குடிப்போம் என்றார்கள். பாடல் பாடும் பொழுது, சந்தோஷம் வரும் பொழுது ஊழியக்காரனை நினைக்கல, கர்த்தரை மட்டுமே பாடினார்கள். கஷ்டம்னு வந்த உடனே இப்போ யாருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க சொல்லுங்க? யாருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க? ஊழியக்காரருக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. கஷ்டம்னு வரும்போது, ஏன்னா சபையில் அவர் தானே பேசுவார், கர்த்தர் நல்லவருங்கும் போது இந்த அம்மா சொல்லும், ஆமாம் நல்லவர் அப்படிங்கும். கைத்தட்டுங்கள், பாட பாடல் பாடுவோம். அந்த அம்மா சொல்லும், என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்கிற கசப்பு எவ்வளவு, இவர் பாரு கை தட்டிக்கிட்டு இருக்காரு, சந்தோஷப்ப. நிறைய பேருக்கு இந்த கசப்பான அனுபவங்களை தாண்டி தான் அடுத்த இடத்துக்கு நம்ம போகணும். அந்த கசப்பான அனுபவங்களை தாண்டுவதற்கு ஆண்டவர் என்ன செஞ்சார் அப்படின்னாச்சுன்னா, ஒரு மரத்தை காண்பித்தாராம். அந்த கசப்புகள் நிறைந்த இடத்துல ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரமும் கசப்பான மரம் தான். ஆனால் அந்த மரத்தை வெட்டி கசப்பான தண்ணியில் போடுங்க, அந்த மரம் வெட்டப்பட்டு எந்த இடத்துல விழுகுதோ அந்த விழுந்த தண்ணி இனிப்பான தண்ணியாக மாறிடும். இது என்ன சொல்கிறாங்கன்னா, சிலுவை மரத்தை அடையாளப்படுத்துகிறதுக்கான சம்பவம். எந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் கசப்பு இருக்குதோ, நம்மை போலவே மனிதனாய் வந்து எல்லா பாடுகளையும் கசப்புகளையும் அனுபவித்த இயேசு கிறிஸ்துவை அந்த அனுபவத்தில் நீங்கள் கொண்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கசப்புகள் சந்தோஷமாய் மாறிடும், துக்கம் இருக்காது, மகிழ்ச்சியாய் மாறிடும். உங்கள் வாழ்க்கையில் இயேசுவை மையப்படுத்தி நீங்கள் வாழ பழகிக்கிடணும். இப்போ என்ன சொல்கிறது, உபத்திரவம், கடன், வேலை இல்லாதது, பொருளாதாரத்தில் குறைவுபடுகிறது, இது எல்லாமே கஷ்டம். கசப்புனா விரும்பத்தகாதது, சாப்பிட முடியாது. சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும், கசப்பு இருக்கிறனால சாப்பிட முடியாது. இப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த கசப்பை ஆண்டவர் இனிப்பாக மாற்றுறதுக்கு ஒரு வழி வச்சார். அந்த மரத்தை வெட்டி அதில் போடு அப்படின்னாரு. அந்த மரத்தை வெட்டி அதில் போட்டாச்சுன்னா அது இனிப்பாய் மாறுகிறது. எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அனுபவத்தை தங்கள் வாழ்க்கையில் அனுபவமாய் மாற்றிக்கொள்கிறார்களோ அவங்க வாழ்க்கை இனிப்பாக இருக்குது, அவங்க சந்தோஷப்படுகிறார்கள். மற்றவர்கள் கசப்புக்குள்ளேயே வாழுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பாவத்திலேருந்து வெளியில் வந்துடுவாங்க, ஆனால் அந்த குற்ற உணர்வுலேருந்து வெளியில் வரமாட்டாங்க. அந்த குற்ற உணர்வு உள்ளுக்குள்ளே கசப்பு அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். குற்ற உணர்வு இருந்துச்சுனாலே அவங்க வெட்கப்படுவாங்க.
குற்ற உணர்வு உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னா தேவன் செய்த நன்மையை சிந்தனையிலே கொண்டு வர மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதை மாற்றுவதற்கு என்னன்னா சிலுவையை நோக்கி பார்க்கணும், அந்த அனுபவத்துக்குள்ள வரணும். இதை இந்த வேத பகுதி சொல்லுகிறது. அவர்களுக்கு அந்த இடத்துல வச்சு ஒரு பிரமாணம் ஒன்று கொடுத்தாராம். அடுத்து என்ன கொடுத்திருக்கிறாரு? அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டார். ஒரு நியமம், ஒரு நியாயம். ஒன்று என்னன்னா, அந்த நீங்கள் உபாகமம் ஆறாம் அதிகாரத்துக்கு போகும்போது வாசிக்கலாம். முத முதல்ல கர்த்தர் கொடுத்த ரெண்டு காரியம். ஒன்று என்னன்னா, உன் தேவனாய கர்த்தருடைய ஓய்வு நாளை கை கொள்ளுவாயாக. இதான் ஃபர்ஸ்ட். ஏன் அப்படின்னாச்சுன்னா, இதுவரைக்கும் இவங்க எல்லா நாளும் வேலை செஞ்சு பழகிட்டாங்க. இப்போ அவங்கள ஆண்டவர் வந்து செப்பரேட் பண்ண ஆரம்பிக்கிறார். முதல்ல ஓய்வு நாளை கை கொள்ளு. ரெண்டாவது நியாயம்னு ரெண்டாவது என்ன சொல்றார் அப்படின்னா, உன் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ பூமியில் நன்றாய் இருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணு. இந்த ரெண்டையும் கொடுக்குறார். ஏன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண சொல்றார்? புதிய ஏற்பாட்டில் வந்தா கூட நம்ம பார்க்குறோம், பிள்ளைகளே கற் உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். அப்ப இந்த ரெண்டையுமே நம்ம வந்து பார்க்கணும். அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை அனுபவத்தை ஒரு மனுஷன் பெற்றுக்கொண்டானா அவனுக்கு பிரதானமான ரெண்டு காரியங்கள். ஒன்று, கர்த்தர் சபை கூடி வருகிறதை அவன் விடக்கூடாது. ரெண்டாவது என்னன்னா, பெற்றோரை கனம் பண்ணணும். அதாவது முதியவரை கனம் பண்ண பழகிட்டான் அப்படின்னாச்சுன்னா அது அவனோட நிற்க போறதில்லை, அவனுக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைக்கு இவன் வாழ்ந்து காமிக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த பெற்றோர் தான் பொறுப்பு. அவங்களுக்கு இவங்க கீழ்ப்படியணும்னு இதை வந்து ஆண்டவர் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து தான் சொல்றாரு. அதுக்கு அடுத்து தான் ஒரு முக்கியமான ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்றாரு. நான் எகிப்தியனுக்கு வரப்பண்ணின வியாதிகளில், அதானே வருது, ஆ நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த ரெண்டுலையும் கரெக்டாக ஒரு மனுஷன் கரெக்டாக இருந்தானா அவனுக்கு வியாதி வராது. சபைக்கு வருகிறதுலையும் பெற்றோருக்கு கனம் பண்ணுகிறதுலையும். வெறும் சரீர பிரகாரமாய் வளர்க்கிறவர்கள் ஒரு பெற்றோர் என்றால், வசனத்தை சொல்லி ஆவிக்குரிய விஷயத்துல வளர்க்கிறவர்கள் ஆவிக்குரிய பெற்றோர். இந்த ரெண்டுக்கும் கீழ்ப்படிஞ்சு ஒரு மனுஷன் இருந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு வியாதியை ஆண்டவர் அனுமதிக்க மாட்டான். எங்கே வியாதி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு கர்த்தருடைய ஆலயம் அவர்களுக்கு கசப்பாய் மாறுகிறதோ, என்னைக்கு பெற்றோர்களுடைய வார்த்தை அவர்கள் கீழ்ப்படியாமல் போகிறார்களோ, நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இங்கே வந்து கர்த்தருடைய பிரசங்கத்தை கேட்டுட்டு கூட்டம் முடிஞ்சு வெளியில போய் நின்று இதெல்லாம் பேச்சுக்கு நல்லா இருக்கும், செயல்முறைக்கு ஒத்து வராதுன்னு முறுமுறுத்துட்டு போன கூட்டம் வியாதியோடு மருத்துவமனையில் போய் உட்கார்ந்துருக்கிறத நிறைய நான் பார்த்துருக்கிறேன். அப்போ ஆண்டவரே ப்ராமிஸ் பண்ணுகிறார், எகிப்தியனுக்கு வரப்பண்ணின வியாதியில் ஒன்று கூட நான் வரப்பண்ண மாட்டேன் அப்படின்றார். அப்படி எகிப்தியனுக்கு வந்த வியாதி என்ன? நீ நம்ம படிச்சுட்டு வந்தோம். எகிப்தியனுக்கு வந்த வியாதி என்னன்னா, அவனுக்கு ஃபஸ்ட்டு வந்த வியாதி என்னன்னா மாற்றி மாற்றி பேசுறது, புத்தியில தடுமாற்றம், முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுகிறது, இதெல்லாம் வியாதி. இன்னைக்கு தான் மருத்துவமனையில் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் சைக்காலஜியில் வரக்கூடிய வியாதின்றாங்க. இன்னைக்கு ஒன்று பேசுறது, நாளைக்கு ஒன்று பேசுறது. அதாவது மோ மோசையை கூப்பிட்டு சொல்லுவார், நீ போயிடலாம் போ, உன் ஜனத்தை கூட்டிகிட்டு போம்பார். அந்த கல்மலை மட்டும் நிற்கட்டும், உன் ஜனத்தை கூட்டிகிட்டு போ அப்படின்னு பார்வோன் சொல்லுவான். அடுத்து கல்மலை நின்ன உடனே சொல்லுவான், ஆஹா அதெல்லாம் கிடையாது, போகக்கூடாது போகக்கூடாது அப்படின்றோம். அப்படின்னா மாற்றி மாற்றி பேசுறது, புத்தி மாறாட்டம், பயம். இன்னைக்கு எத்தனை ம எத்தனை பேருடைய வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குது தெரியுமா? சிலருக்கு இருட்டை பார்த்தா பயம், நேற்று ஒரு மாதிரி பேசுகிறான், இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுகிறான். இதெல்லாம் வியாதி. ஆனால் வெளியில் தெரியாத வியாதி, மனசளவில் இருக்கிற வியாதி. இந்த மனசளவில் இருக்கிற வியாதியோடையே நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதுலேருந்து விடுதலை வேணும்னா ரெண்டே காரியம்தான். ஒன்று, சபைக்கு கரெக்டாக வரணும். ரெண்டாவது, பெற்றோரை கனம் பண்ணணும். நிறைய வீடுகளில் அப்பா அம்மா பேச்ச பிள்ளைய கேட்கறதே கிடையாது. இன்னைக்கு நிறைய வீடுகளை நம்ம பார்க்குறோம். ஏன்னா இப்போ நான் எங்கள் அப்பாவை தரக்குறைவாக பேசுனா என் பிள்ளையும் வளர்ந்து வரும்போது என்ன அப்படி தான் பேசும். அடுத்து அவன் பிள்ளை வளர்ந்து வரும்போது அப்படி பேசும். அதனால் ஆண்டவர் என்ன சொன்னார்னா, இதை இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணு, உங்ககிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணு. நீ பெற்றோருக்கு வந்து முதல்ல கீழ்ப்படிஞ்சிருக்கணும். ஸோ இதை கற்றுக் கொடுக்குறார். இதுக்கு அப்புறம் தான் அவங்களை வேறொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துக்கு பேர் ஏலிம் அப்படின்னு பேர். அந்த இடத்துல பன்னெண்டு நீரூற்றுகளை வைத்திருக்கிறார், எழுபது பேரிச்ச மரங்களை வைத்திருக்கிறார். லேலுயா. ஒன்று பன்னெண்டு நீரூற்று, இன்னொன்று எழுபது பேரிச்ச மரம். இஸ்ரவேல் புத்திரர் யாக்கோபுக்கு பன்னெண்டு பிள்ளைங்க. எகிப்துக்கு போனவர்கள் லிஸ்ட் எத்தனைன்னா எழுபது பேர். இயேசுவும் பன்னிரெண்டு சீசர்களை வைத்திருந்தார். அது இல்லாம எழுபது பேரை ஊழியத்துக்கு அனுப்பினார். ஸோ இந்த பன்னிரெண்டு எழுபது இதுல நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனால் அதுல முக்கியமா ரெண்டு, ஒன்று நீரூற்று, இன்னொன்று பேரிச்சை மரம். இந்த ரெண்டையும் ஆண்டவர் அந்த ஏலிமுக்கு கொடுக்கிறார். செழிப்பான இடம், செழிப்பான நீரூற்று, செழிப்பான வாழ்க்கை. பேரிச்சை மரம்ன்றது நீதிமானோடு தொடர்பு படுகிறது. நீரூற்று என்பது என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு வரும். ஸோ இந்த கசப்பான அனுபவங்கள் வரும்பொழுது இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், ஆலயத்துக்கு வரணும், பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். இப்படி இருந்தால் வியாதி மாறும். வியாதி மாறிடுச்சுன்னா அந்த மனுஷனுடைய உள்ளத்திலிருந்து நீரூற்றுகள் புறப்பட ஆரம்பிக்கும். நீதிமானான வாழ்க்கை அவனுக்கு கொடுக்கப்படும். ஸோ இதை தேவன் அந்த ஜனங்கள் மூலமாய் இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் பேசுகிறார். நம்ம எதுலையாவது குறைஞ்சிருந்தோம்னா பார்த்து சரி பண்ணிக்கிடுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.